மா இல்லம்மா கொஞ்சம் சீக்கிரம் ஆயிடும் சீக்கிரம் தீட்டு பார்த்துக்கலாம் எவ்வளவு வர

அடிப்பாட்டல்ல இப்ப சுத்தி விடுற பாரு இப்ப பிடிச்ச பாரு இப்ப அடிச்சே பாரு இப்ப பின்னுவே பாரு

கண்டிப்பா வந்துடு நான் யாருக்கும் ஓசியில உதவி பண்றதுல செய்தி நகரத்தில் ஒரே பரபரப்பு ஒரு பெண் ஆட்டுக்குட்டி பெண் வயிற்றில் ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி எப்படி ஆடி எப்படி குறும்பு செய்த அந்த ஆட்டை வலை வீசி தேடுகிறார்கள் வருமா வரும் சார் ஆனா நாலு பேர் தான் போக முடியும் நாங்க அஞ்சு பேர் போகணுமே அப்ப வேற டாக்ஸி பாருங்க ஐயா நாங்க இந்த டாக்சியில தானே போனோம் போயிடுவோம் போயிடுவோம் நீ சொன்னத நான் செஞ்சல நான் சொல்றத நீ செய் ஜவா சوني கே பொணப்புக்காக தான் நான் கள்ளச்சாராயம் விக்கறேன் டேவரே கே உடம்ப விக்கிறதுக்காக இல்ல உன கொன்னட்டுங்க கிட்ட வராத சوني சوني கிட்ட வராத ¡A <laughs> mí, வரி கொண்டு வந்தாங்க ஆனா மத்தியில கொஞ்சம் கிகிரி பிகிரி ஆயிடுச்சு நான் அவங்கள வரிச்சு கொண்டு வந்துட்டேன் அவங்கள சரியா இருக்காங்க

கௌரமா வாழா நாலு வீட்டு பத்து பாத்திரத்தை வீட்டை குளிவிலை செய் அப்படி செய்ய முடியலன்னா பட்டி கடந்து சாகு கள்ளச்சாராய காட்சி வைத்து காசு பொறுக்கிற பொறுக்கி மானத்தை பத்தி பேசுற நீ கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி நான் வந்துடுறேன் நீ எப்படி இதா நானே கஷ்டப்பட்டு ஒழிச்சு சம்பாதிச்ச போனோம் டிரைவர் என்னப்பா உன்னை வெயிட்டிங்களை விட்டு போனத தப்பா போச்சே? ஆமா வருவியா வர மாட்டியா வேலி டாக்ஸி புடிச்சு போப்பா அப்ப பணம் வச்சுக்க நீ சரியான அடுப்பா